தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், முதலமைச்சர் MK Stalin பொறுப்பேற்றது முதல் தொழில் வளர்ச்சிக்கு அளித்து வரும் அளப்பரிய ஊக்கம் காரணமாக பல்வேறு புதிய தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து திறக்கப்பட்டு வருகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இளைஞர் சமுதாயத்தினர் வேலை வாய்ப்புகளை பெற்று வருகின்றனர் என்றும் கூறப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டில் திராவிட மாடல் ஆட்சி தொடங்கிய பின்னர் 2030ஆம் ஆண்டிற்குள் தமிழ்நாடு 1 டிரில்லியன் பொருளாதார வளர்ச்சி பெற்ற மாநிலமாகும் என்ற இலக்குடன் தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடுகள் நடத்தப்பட்டு புதிய தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் பணிகள் தொடங்கப்பட்டன. முதற்கட்டமாக முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடு என்ற பெயரில் சென்னை, கோயம்புத்தூர், தூத்துக்குடி ஆகிய நகரங்களில் நடத்தப்பட்ட முதலீட்டாளர்கள் மாநாடு மூலம் 1,90,803 கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு 2,80,600 பேருக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டன. இரண்டாம் கட்டமாக ஐக்கிய அரபு நாடுகள், சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு முதலமைச்சர் பயணம் மேற்கொண்டு 17,371 பேருக்கு வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்துகிற வகையில் 7,441 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை பெற்று வந்தார். மூன்றாம் கட்டமாக சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் தமிழ்நாடு அரசு நடத்திய உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முன் எப்போதும் இல்லாத அளவாக 631 ஒப்பந்தங்கள் மூலம் 6,64,180 கோடி ரூபாய் முதலீடுகளும் அவற்றின் மூலம் 14,54,712 பேருக்கு நேரடி வேலை வாய்ப்புகளும் 12,35,945 பேருக்கு மறைமுக வேலைவாய்ப்பும் என மொத்தம் 26,90,657 வேலைவாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டன. நான்காம் கட்டமாக கடந்த ஜனவரி 27ஆம் தேதி ஸ்பெயின் நாட்டிற்கு புறப்பட்டுச் சென்று தமிழ்நாட்டில் உள்ள தொழில் வாய்ப்புகளையும் அரசு வழங்கும் சலுகைகளையும் கிடைக்கும் திறன் வாய்ந்த மனித வளத்தையும் எடுத்துக் கூறி தமிழ்நாட்டில் தொழில் தொடங்கிட வருமாறு தொழில் நிறுவனங்களுக்கு முதலமைச்சர் அழைப்பு விடுத்தார். அவற்றின் பயனாக 3,440 கோடி ரூபாய் அளவுக்கு தொழில் முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. ஐந்தாவது கட்டமாக அண்மையில் அமெரிக்கா பயணம் மேற்கொண்டு உலகின் முன்னணி தொழில் நிறுவனங்களின் முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் உள்ள தொழில் வாய்ப்புகளையும் ஆற்றல் வாய்ந்த மனித வளங்களையும் எடுத்துரைத்து தொழில் தொடங்கிட வருமாறு முதலமைச்சர் அழைப்பு விடுத்தார். அதன் பயனாக அமெரிக்காவில் 19 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளப்பட்டன. அந்த ஒப்பந்தங்கள் மூலம் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு 11,516 புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணத்தால் தொழில்கள் வரவே இல்லை என்று எதிர்க்கட்சியினர் பொறாமையால் புழுங்குகின்றனர். அவர்கள் உண்மையை அறியாதவர்கள். மக்களிடம் தவறான தகவல்களை தந்து மக்களிடம் ஆட்சிக்கு எதிரான அவதூறான கருத்துக்களை விதைக்க முயல்கிறார்கள். அதுபோலத்தான் இவர்கள் திமுக ஆட்சியின் சாதனையை மறைக்க முயல்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சி திறந்துள்ள தொழிற்சாலைகள் ஆட்சியின் பெருமையை உலகறியச் செய்யும் என்பது உறுதி.
இந்நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் 19 தொழிற்சாலைகளையும் அதன் உற்பத்தியையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். 17,616 கோடி முதலீட்டில் தொடங்கப்பட்ட இந்த தொழிற்சாலைகள் மூலம் மொத்தம் 64,968 இளைஞர்கள் வேலைவாய்ப்பை பெற்றுள்ளனர். இவை தவிர மேலும் பல தொழிற்சாலைகளும் தொடங்கப்பட்டு உற்பத்தியில் ஈடுபட்டுள்ளன. 19 புதிய தொழிற்சாலைகளை தொடங்கி வைத்ததோடு அதே நாளில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 51,157 கோடி ரூபாய் முதலீட்டிலான 28 புதிய தொழிற்சாலைகளுக்கு அடிக்கல் நாட்டியுள்ளார். அந்த தொழிற்சாலைகளின் வாயிலாக 41,835 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இவற்றுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 9,000 கோடி முதலீட்டில் 5,000 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தின் வாகன உற்பத்தி தொழிற்சாலை அமைப்பதற்காக ராணிப்பேட்டைக்கு நேரடியாக சென்று அங்கு சிப்காட் பணப்பாக்கம் தொழிற்பூங்காவில் அடிக்கல் நாட்டினார். இத்தொழிற்சாலைக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் 2024 மார்ச் மாதம் நடைபெற்று 6 மாதங்களில் தொழிற்சாலை அமைக்கப்படுகிறது என்பது திராவிட மாடல் அரசு தொழில் வளர்ச்சியில் கொண்டுள்ள அக்கறைக்கு சிறிய சான்றாகும். திராவிட மாடல் அரசு 3 ஆண்டுகளில் மொத்தம் 31 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் அளிக்கத்தக்க வகையில் 9.74 லட்சம் கோடி முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு முதலில் 27 புதிய தொழிற்சாலைகளை திறந்து வைத்துள்ளது. அத்துடன் மேலும் 19 தொழிற்சாலைகள் 17,616 கோடி ரூபாய் முதலீட்டில் மாண்புமிகு முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. மொத்தம் 46 புதிய தொழிற்சாலைகள் இதுவரை திறந்து வைக்கப்பட்டுள்ளன. மேலும் பல்வேறு தொழிற்சாலைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இவற்றின் காரணமாக திராவிட மாடல் அரசின் தொழில் வளர்ச்சி சாதனைகள் இந்திய அளவில் சிறந்து விளங்குகின்றன. இதனை ஓரிரு நாட்களுக்கு முன்பு ஒன்றிய அரசின் புள்ளியியல் அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தி உறுதிப்படுத்தியுள்ளது. ஒன்றிய அரசின் புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் 2023 2024 ஆண்டுக்கான கள ஆய்வையும் கணக்கெடுப்பையும் நடத்தியதில் உற்பத்தி தொழில்களில் தமிழ்நாட்டில் 7.5% வேலைவாய்ப்பு அதிகரித்துள்ளதாகவும் நாட்டிலேயே அதிக தொழிற்சாலைகள் மற்றும் வேலைவாய்ப்பில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாகவும் அறிவித்துள்ளது. எனவே தமிழ்நாடு தொடர்ந்து புரிந்து வரும் சாதனைகள் தொழில் வளர்ச்சியில் இந்தியாவின் தலைசிறந்த மாநிலம் தமிழ்நாடு என்னும் வரலாற்றை பறைசாற்றும்.